தமிழ் விடுகதைகள் பகுதி 4. காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை, நான் யார்? நிழல். இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது என்ன? சைக்கிள். எப்போதும் மழையில் நினைவான், எப்போதும் வெயிலில் காய்வான், ஆனால் ஏதும் ஆகாது, அவன் யார்? குடை. பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? தேங்காய். மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல், அது என்ன? சிலந்தி வலை. சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான், அவன் யார்? அலாரம். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? தராசு. பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான், அவன் யார்? தேன். தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான், அவன் யார்? நுங்கு. கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ எது? உப்பு.
பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? சீப்பு. காதை திருகினால் பாட்டு பாடுவான், அவன் யார்? ரேடியோ. நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி செல்லாது, அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம், அது என்ன? நத்தை. நீலவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும், அது என்ன? தையல் ஊசியும் நூலும். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்? நாட்காட்டி. நன்றி, வணக்கம்.